ஹாய் அன்பான உறவுகளே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெத்தலை டீ தான் போட போகிறோம். வெத்தலை டீ வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தொண்டை வலி, சளி, இருமல் இதுக்கெல்லாம் வந்து வெத்தலை வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்டது. சாதாரணமாக சின்ன குழந்தைங்களுக்கு சளி இருந்தாவே ரெண்டு வெத்தலையில் சீரகத்தை வச்சு இடித்து சாராக புளிஞ்சு கொடு அப்படிம்பாங்க. நான் உட்பட என் பிள்ளைகளுக்கு அப்படி தான் கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம வெத்தலை டீ போடுறதுக்காக டீத்தூள் ஒன்று வச்சுருக்கேன். கிராம்பு ரொம்பவே நல்லது. இந்த கிராம்பு வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது கிராம்பு சேர்த்துக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெத்தலை வச்சுருக்கேன். வெத்தலையை நல்லா அலசிட்டு நான் ஒரு 3 வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் என்ன வச்சுருக்கேன்னா தண்ணி ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி வச்சுக்கலாம். பால் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை இண்டக்ஷனில் தான் போட போகிறேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி, நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வச்சுக்கலாம். பால் நல்லா காயட்டும். கிராம்பு கொதிக்க விட்டுக்கிறோம். நல்லா வேகணும்ல, அதுக்காக கிராம்பு போட்டாச்சு. இந்த வெத்தலையில் வந்து நரம்புகள்லாம் இருக்கும். அந்த நரம்புலாம் நம்ம எடுத்துடணும். இப்படி கிள்ளி நரம்பை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு போடணும். இப்போ நம்ம கிள்ளிக்கிறோம். இந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். பால் நல்லா காஞ்சி கொதிச்சு வருது. இந்த டீத்தூள் போட்டுக்கிறோம். வெத்தலையும் நம்ம நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ போட்டுக்கிட்டோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கா. கரண்டியை வச்சு கிண்டி விடுவோம். அந்த வெத்தலை சாறு நம்ம இது போட்டிருக்கோம்ல கிராம்பு, அந்த சாறுலாம் வந்து நல்லா இறங்கட்டும். பாருங்க, நம்மளுக்கு நல்லா கொதிச்சு அந்த வெத்தலை வாசம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இது ரொம்பவே மருத்துவ குணம் கொண்ட டீ தான். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து குடிக்கலாம். ரொம்ப நல்லது. கிராம்பு போட்டிருக்கோம், வெத்தலை போட்டிருக்கோம். ரொம்ப உடம்புக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. சாதாரணமாக வெத்தலை வந்து நம்ம ஏதாவது திருமணம் இது வேணால் டக்குன்னு வெத்தலை சாப்பிட்டுட்டு வந்து வெத்தலையெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா. எதுக்காகனா அது வந்து ஒரு ஜீரண சக்தி ஆகும். ஜீரண சக்தி ஆகிறதுக்காக தான். இப்போ எனக்கு கூட கொஞ்சம் சளி தொந்தரவு இருக்கிறதுனால தான் நான் வெத்தலை டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா டீ ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால நான் வந்து இந்த டீயில் கலக்கலை, அளவாக கொஞ்சமாக இந்த பாத்திரத்தில் இந்த டம்ளரில் நான் வந்து சர்க்கரை போட்டுக்கிட்டேன். இது போதும் எனக்கு, நான் அதில் போடலை. நீங்கள் வேணால் அதிலே போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். சுகர் இல்லாதவங்க சுகர் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டீலே போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இண்டக்ஷன் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கிறோம்.
யாரும் இந்த டீ குடிக்கலாமா குடிக்கக்கூடாதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. தாராளமாக எல்லாருமே குடிக்கலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து குடிக்கலாம். இப்போ நான் ஆற்றி குடிக்க போகிறேன், வாங்க குடிக்கலாம். நம்ம வீட்டிலையே இது மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியங்கள் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. இது கை வைத்தியம்னு சொல்ல முடியாது. சளி, இருமல், நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வெத்தலை டீ போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். காலை நேரத்தில் இது மாதிரி டீ போட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க, நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை டீ குடிக்கலாம். நான் வந்து வெத்தலை டீ தான் இப்போ குடிக்கிறேன். சூப்பர். லைட்டாக உரப்பாக அந்த சளியினுடைய தன்மையை கரைச்சி விடுறதுக்கான. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ வந்து